வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Aryan Khan இவரோட போதைப்பொருள் சார்ந்த வழக்கை பற்றி தான் நம்ம இவ்வளோ நேரமாக வீடியோ நிறைய போட்டுக்கிட்டே இருந்தோம். அந்த வழக்கை நம்ம பெருசாக ஐயோ அம்மான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஒரு வழக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இது வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போகுதுங்க. ஒவ்வொருத்தரையும் எவ்வளோ கோடின்றீங்க உள்ள. அதுவும் பூனையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9 லட்சம், ஒரு குதிரையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் ரூபாய். இந்தளவு செலவு மேலே செலவு ஒரு நடிகைக்கு பண்ணியிருக்கார் ஒரு நபர். இதை குற்றப்பத்திரிகையில தெளிவாக சொல்லி வர இருக்காங்க. jacqueline fernandez, இந்த பாலிவுட் நடிகை யாருமே மறந்துருக்க மாட்டீங்க, மறக்கக்கூடிய ஒரு நடிகையும் கிடையாது. இவங்க இந்த விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு சில கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறப்ப ரொம்பவே சின்ன கேஸ் மாதிரி தான் தெரியும். ஆனால் கொஞ்ச நாட்கள் போக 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 இது சின்ன கேஸ்லாம் இல்லைப்பா, பெரிய பெரிய புள்ளிகள்லாம் சிக்க போகிற பிரதான கேஸ் இது அப்படின்ற நிலைப்பாடுக்கு நம்மளே வருவோம். இது மாதிரி அரிதினும் அரிதாக ஒரு சில வழக்குகளை நம்ம பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. இப்போ திரும்பவும் 2021 இது மாதிரி ஒரு வழக்கு பூதாகரமாக மாறி நிற்குதுங்க. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிற்பாடு அதிமுக அப்படின்ற கட்சியோட பிரதானமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கே இரட்டை இலை அப்படின்ற சின்னம், இன்னும் ஜென்ரிக்கான டேர்மில் சொல்றதா இருந்தால் அந்த பிராண்டு, இந்த பிராண்ட் யாருக்கு சொந்தம்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு, இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்களோட தரப்பு, இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக சொல்றதா இருந்தால் சசிகலா அவர்களோட தரப்புன்னு சொல்லலாம். இந்த ரெண்டு அணிகளில் எந்த அணிக்கு இரட்டை இலை சின்னம் சொந்தமாக போகுது, இதை முடிவு பண்ணுற முக்கியமான வழக்கு ஒன்று கோர்ட்டுக்கு போகுதுங்க. இது கூடவே சேர்ந்து சுகேஷ் சந்திரா அப்படின்ற நபரோட பேர் ஒன்று வெளியே வருது. இவர் யாருன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் முக்கியமான அரசியல் தலைவர்களோட ஒருமித்த உறவினராக தன்னை சொல்லிக்கிறவராம். அதாவது எந்த ஒரு பெரிய பொலிட்டிக்கல் லீடர் எடுத்தாலும் என்னோட மாமா தான், என்னோட மச்சான் தான், என்னோட சித்தப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச நபரான். ஓகேவா, இப்போ இருக்க சொல்லப்பட்டிருக்க தகவல் இதுதான். இப்பேற்பட்ட சுகேஷ் சந்திரா கிட்ட கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் பணம் வரைக்கும் லஞ்சமாக பேரம் பேசப்பட்டிருக்கான். இது போல் இந்த இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்கு நீங்கள் வாங்கி தரணும், பெரிய தலைகள்லாம் உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறீங்க, அவங்ககிட்ட பேசி வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த பேரம் நடந்திருக்கான். இந்த 50 கோடி ரூபாய் பணத்தை சுகேஷ் அவர்கள் பெற்றுட்டாரு அப்படின்னு வழக்கு பதிவு பண்ணப்படுதுங்க. ஏன்னா இது லஞ்ச புகாராக முன்வைக்கப்பட்டுச்சு, புரியுதா? இந்த விஷயம் ஆக்சுவலாக வெளியே தெரியவே கூடாது, ஆனால் தெரிஞ்சிடுச்சு, வழக்கம் பதிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஆக்ஷன் அப்படின்றது அடுத்த கட்டமாக கொண்டு போகப்படல, கொண்டு போகப்பட்டுச்சு. சுகேஷுக்கு சொந்தமாக பெங்களூர்லேயும் சென்னையிலையும் பங்களாக்கள் இருந்துச்சுங்க. அந்த பங்களாக்களில் அதிரடி சோதனை முன்னெடுக்கப்பட்டுச்சு. அந்த அதிரடி சோதனை முடிவில் கணக்கில் காட்டப்படாத 2 கிலோ தங்கம், 82 லட்சம் ரூபாய் ரொக்கம், அது மட்டும் இல்லாமல் ஒரு 16 சொகுசு கார்கள், எத்தனை 16 சொகுசு கார்கள், இது எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. ஸோ குற்றம் கிட்டத்தட்ட நிரூபிக்கப்பட்டுருச்சா. 2019 வருஷம் என்ன ஆகுது, இவரை பிடிச்சி ஜெயிலே போட்டாங்க. யாரை? சுகேஷை பிடிச்சி. திகார் ஜெயில் இருக்குல்லங்க, ரொம்ப ஃபேமஸானது இந்தியாவில், அதில் தான் தூக்கி இவரை போட்டிருந்தாங்க. இதுக்கு பிறகு உள்ளே வந்தவங்க தான் அமலாக்கத்துறை, இடின்னு சொல்லுவோம்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அவங்க உள்ளே வராங்க. அவங்க வந்து இது சின்ன கேஸ் மாதிரிலாம் தெரியல, இவர் தமிழகத்தில் இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கிட்ட மட்டும் நெருக்கமாக இருக்க நபர் மாதிரி தெரியல. ஒருவேளை இந்திய அளவில் நெருக்கமானவராக இருந்தார்னா, அதுவும் அரசியலையும் கடந்து சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு நெருக்கமானவராக இருந்தார்னா, இவர் வாங்கின லஞ்ச பணம் எல்லாத்தையும் அவங்களுக்காக செலவு பண்ணவராக இருந்தார்னா அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தின் கீழே அமலாக்கத்துறையினர் வழக்கு பதிவு பண்ணி அவங்க விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் முன்னாடி விசாரணை பண்ணி ஜெயிலில் போட்டாங்க, இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை உள்ள களமிறங்கி அவங்க விசாரணை படுறத ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பித்தாங்க. அதை ஆரம்பிக்கிறப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, ஓகே சுகேஷ் மேலே மிகப்பெரிய தவறுகள் இருக்குன்னு சொல்லிட்டு. எதை வச்சு சொல்கிறேன்னா, சுகேஷ் அவர்கள் சட்ட விரோதமாக பண பரிவர்த்தனை செஞ்ச விஷயத்த அமலாக்கத்துறை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விசாரணை ஒரு பக்கம் இப்படியே போய்கிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையை பூர்வீகமாக கொண்ட 2 தொழிலதிபர்கள் சுகேஷ் கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்ததா இன்னொரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதுங்க. ஸோ சுகேஷுக்கு இருக்குப்பிடி அப்படின்றது ரொம்ப இறுக்கமாயிட்டே போயிட்டு இருந்துச்சு. இதுல இன்னொரு பெரிய அடியா சுகேஷுக்கு விழுந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி லேனா மரியா பால் அப்படின்ற ஒரு பெண்மணி கைது செய்யப்படுறாங்க. இந்த முகத்தை நீங்கள் தமிழ் திரைப்படங்களே பார்த்துருப்பீங்க. எஸ், ரொம்ப ஃபேமஸான மாடலாக இருந்தவங்க, சினிமாலையும் அவ்வப்போது தலையை காமிச்சவங்க. இவங்க வேற யாரும் கிடையாது, நம்ம சுகேஷ் இருக்கார்லங்க, அவரோட மனைவி தான் இந்த லீனா மரியா பால். இவங்களை கைது பண்ணுறாங்க. அண்ட் இவங்க கூட சேர்த்து இவங்களோட அசோசியேட்டாக ஒரு 3 பேருக்கு மேலே கைது பண்ணி கூட்டு வராங்க. ஸோ கூண்டோடு ஒரு டீமே கைதாகி இருக்கிறத பார்க்க முடியுதா? இது எல்லாத்த விடவும் பெரிய ட்விஸ்ட் இந்த வழக்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, jacqueline fernandez. கண்டிப்பாக இவங்க பேர் பலருக்கு தெரிஞ்சிருக்காது, ஆனால் இவங்களோட முகத்தையும் இவங்களோட தோற்றத்தையும் பல பேரை ரசிச்சிருப்பீங்க, அதுதான் உண்மை. அதுவும் ஹிந்தி சினிமா துறையில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகைனா அவங்க தான் jacqueline fernandez. இவங்களும் சுகேஷுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க. சுகேஷ் சம்பாதிச்ச லஞ்ச பணத்தில் இவங்களும் குளிர் காஞ்சிருக்காங்க அப்படின்ற திடுக்கிட விஷயம் வெளியே வருது. அமலாக்க பிரிவு இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் கிடைச்சதும் சும்மா விட மாட்டாங்களே. ஜாக்குலின் கிட்டையும் இவங்க விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது ஜாக்குலின் சொன்ன விஷயமா என்ன வெளியே கசிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சுகேஷ்னா யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்னொரு பாலிவுட் நடிகை இருக்காங்க, அவங்களும் இதே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லியிருந்தாங்க, எனக்கு அவர் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஜாக்லின் பெர்னாண்டஸும் சுகேஷும் நெருக்கமாக இருக்கிற ஒரு சில புகைப்படங்கள் வெளியே கசியவே அவங்களால எதிர்த்து எதுவுமே பேச முடியல, அவங்க சைலண்ட் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஹிந்தி நடிகை சொன்ன பாருங்க, அவங்களுக்கு இதே நிலைமை தான். jacqueline fernandez தரப்பு வழக்கறிஞர் ஒரு விஷயத்த சொன்னாங்க, அதையும் மக்கள் காதுகளை போட விரும்புகிறேன். என்னோட கட்சிக்காரருக்கு இந்த குற்றத்தில் எந்த விதமான தொடர்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக குற்றச்சாட்டுக்கு எந்த அளவு நம்ம மதிப்பு கொடுக்குறோமோ அதுக்கு இணையாக குற்றம் சாட்டப்பட்டவர்களோட நியாயத்துக்கும் மதிப்பு கொடுத்தே ஆகணும். இதனால தான் இந்த கருத்தை மக்களோட காதுகளுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த குற்றத்தில் ஜாக்லினுக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா அப்படின்றத நீதிமன்றம் முடிவு பண்ணும். அதற்கு எல்லாம் காத்துருங்க. நான் இது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கா, இந்த கேஸை நான் கேள்வியே படலையே அப்படின்னு சில பேர் ஷாக் ஆவீங்க.
இப்போ நான் சொன்னது பாதி கண்டென்ட் மட்டும்தான். நீங்கள் ஷாக் ஆகிறதுக்கு தேவையான முழு முதற் தகவல்களையும் இனிமே தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதயம் பலவீனமானவங்க இந்த கண்டென்ட்டில் இதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வயித்தெரிச்சல் ஏற்படலாம், ஒரு சிலர் சம கடுப்பாகலாம், யார் வீட்டு காசை யாருக்கிட்ட செலவு பண்ணிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமலாக்கத்துறை இப்போ நீதிமன்றத்தில் ஒரு குற்ற பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம், ரெண்டு பக்கம், 100 பக்கம் கிடையாதுங்க, 7000 பக்கங்களை கொண்ட அந்த குற்றப்பத்திரிகை. அதில் இந்த jacqueline fernandez இருக்காங்களே, இவங்களுக்கு சுகேஷ் எந்த அளவு செலவு பண்ணியிருக்காரு அந்த விவரங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இதையும் கடந்து எந்த அளவு சுகபோக வாழ்க்கையை சுகேஷ் வாழ்ந்திருக்காரு, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த அமலாக்கத்துறை குறிப்பிட்ட குற்றப்பத்திரிகையில தெளிவாக விவரிச்சிருக்காங்களாம். இந்த குற்றப்பத்திரிகையில குறிப்பிடப்பட்டிருக்க அந்த தகவல்கள்லாம் என்னென்ன, அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மக்களே. இது இப்போதைக்கு கசிஞ்ச தகவலை பார்க்கப்பட்டாலும் ரொம்ப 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 நம்பகத்தன்மை வாய்ந்த சோர்ஸ்லேருந்து தகவல்கள் வெளியே வந்திருக்கிறதுனால நம்ம மேக்சிமம் ஏற்புடையதாக அதை நம்பலாம். ஓகே, என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க அதில்? ஜாக்குலினுக்கு அதிகப்படியான கிஃப்டை கொடுக்கறத தான் சுகேஷ் ரொம்ப ரொம்ப பெரிய வாடிக்கையாக கொண்டிருந்தாராம். அது அவருக்கு அலாதி பிரியமாகவே இருந்துச்சாம். நீங்கள் ஒரு குதிரை வாங்குறதா இருந்தால் எவ்வளோக்கு வாங்குவீங்க? முதல்ல குதிரை வாங்குவீங்களா? அதனால நம்மகிட்ட ஃபண்டு இருக்குமா? கஷ்டம் தானே. ஜாக்லின் ஃபெர்னாண்டஸ்க்கு நம்ம சுகேஷ் ஒரு குதிரை வாங்கி கொடுத்துருக்காராம். விலை எவ்வளோ தெரியுமா? 50 லட்சம் ரூபாய். இது என்ன பிரமாதம்! 4 பூனைகளை ஜாக்லின் ஃபெர்னாண்டஸ்க்கு சுகேஷ் வாங்கி கொடுத்துருக்காராம் ஆஸ் எ கிஃப்டா. பூனைகள்னாப்பா பெருசாக காசு வரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த 4 பூனைகளில் ஒரு பூனையோட விலை 9 லட்சம் ரூபாய். இந்த பெர்ஷியன் கேட்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த பூனை கிஃப்டாக கொடுத்துருக்காரு. அதோட விலை தான் இந்த 9 லட்சம் ரூபாய். ஒரு குதிரை, பூனை, இதுக்கே லட்சக்கணக்கில் செலவு பண்ணுற சுகேஷ் மற்றபடி இவங்களோட செலவுகளை பெருசாக ஏற்றுக்காம இருந்திருப்பாரு. அவ்வளோ எதுக்குங்க, மளிகை பொருட்கள் முதற்கொண்டு ஜாக்லின் ஃபெர்னாண்டஸ்க்கு சுகேஷ் வாங்கி கொடுத்துருக்காராம் தாராள மனசோடு. இப்படி ஒட்டு மொத்தமாக ஜாக்லினுக்காக சுகேஷ் 10 கோடி ரூபாய் வரைக்கும் இப்போ வரைக்கும் செலவு பண்ணி இருக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜாக்லினுக்காக சுகேஷ் என்னென்னலாம் பண்ணியிருந்தாரு அதை பற்றி பார்த்துட்டோம், அந்த குற்றப்பத்திரிகையில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களா. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், சுகேஷோட எல்லா விதமான செலவுகள் இருக்குல்லங்க, எது எதுக்கெல்லாம் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு அந்த ஒரு பட்டியலை பார்க்கலாம். இந்த முக்கிய பிரமுகர்கள் பல பேர் நம்ம இந்தியாவில் அதுக்காக பஞ்ச முக்கிய பிரமுகர்களுக்கு இருக்காங்களா, இவங்க கிட்ட இருந்து நிறைய பணத்தை அவ்வப்போது வாங்கியிருக்காராம். அதோட ஒட்டுமொத்த வேல்யூ மட்டுமே 200 கோடி ரூபான்னு சொல்லப்படுது. இது எல்லாம் ஒவ்வொரு வாக்குறுதியை அவங்களுக்கு கொடுத்து அந்த வாக்குறுதியை அடமானமாக வச்சு வாங்கின பணங்கள். நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த இரட்டை இலை சின்னம் வாங்கி தர்றதா சொல்லிட்டு பேச்சு அடிபட்டு அதுக்கப்புறம் 50 கோடி லஞ்சமாக கொடுத்ததா ஒரு விஷயம் நடந்தது பார்த்தீங்களா? இந்த சாயல்ல இவ்வளோ பணத்தை சேர்த்துருக்கிறதா சொல்லப்படுது. ஓகேவா? மத்திய அரசு பணி நியமனம் இருக்குல்லங்க, இதை சார்ந்தும் இடமாற்றம், இந்த டிரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம்ல, இதை சார்ந்தும் பல பேருக்கிட்ட மனுஷன் பணத்தை வாங்கியிருக்காராம். இதெல்லாம் என்ன பிரமாதம்! இப்போ நீங்கள் விமானத்தில் ஒரு தடவை போகணும் அப்படின்னாலே பெரிய ஆசையாக பார்ப்பீங்க. ஏன் நானும் தான், இதற்கு நானும் போனதில்லை, எனக்கும் பெரிய ஆசை தான்.
அப்பேற்பட்ட விமான பயணம் அப்படின்றது சுகேஷுக்கு சர்வசாதாரணம். அதுவும் தனி விமானம் கேள்விப்பட்டிருக்கீங்களே, இதைத்தான் அதிகப்படியாக பயன்படுத்தி வராங்க. அதுவும் மும்பை, டெல்லி, நம்ம சென்னை இந்த பகுதிகளில் தான் இவர் அதிகப்படியாக தனி விமானத்தில் வந்து இறங்கியிருக்காராம், போயிருக்காராம். அது ஒரு சில நேரங்களில் ஜாக்லினை உடன் அழைச்சி வந்ததாக கூட சொல்லப்படுது. இதே மாதிரி ஒரு சில முக்கிய புள்ளிகளும் இவரோட பயணத்தில் இணைவாங்கன்னு சொல்லப்படுது. இந்த விமான பயணங்களுக்காக மட்டுமே சுகேஷ் செஞ்ச ஒட்டுமொத்த செலவு எவ்வளோ தெரியுமாங்க? 8 கோடி ரூபாவாம். நம்மள பல பேருக்கும் வாழ்க்கையில் ஒரே ஒரு காரை வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அது நானாவா கூட இருக்கட்டும், ஆனால் நம்மளுக்கு பெரிய விஷயம் தான் சொந்த காசுல அந்த காரை வாங்குறது. நம்ம சுகேஷ்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. 16 கார்கள், அதுவும் எல்லாமே மலைக்க வைக்கிற விலை. அந்தளவு சொகுசு கார்களாக மனுஷன் வாங்கி குவிச்சார். சொகுசு கார்கள்ன்றதை விட அதுக்கு அடுத்த கட்டமாக கூட ஒரு சில கார்களை சொல்லலாம். Ferrari, Bentley, Mercedes Benz, BMW, Land Rover, Lamborghini, இது எல்லாத்தையும் மனுஷன் வாங்கி குவிச்சிருக்காரு. இது எல்லாத்த விட ஸ்பெஷல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த விஐபிகளோட பிரதான தேர்வாக இருக்கும் பாருங்க. அவங்களோட ஸ்டேட்டஸை சொசைட்டியில் வெளிக்காட்டுற ஒரு கண்ணாடி பிம்பமாக இருக்கும் பாருங்க ஒரு கார், ரோல்ஸ் ராய்ஸ். அதையும் நம்ம சுகேஷ் விட்டு வைக்கல, அதையும் மனுஷன் வாங்கியிருக்காரு. அந்த காரோட விலை எவ்வளோ தெரியுமா? 10 கோடியே 45 லட்சம் ரூபாய். பூனை, குதிரை, மளிகை பொருட்கள், கார்கள், இதுக்கே நம்மால் இவ்வளோ செலவு பண்ணியிருக்காருன்னா அவரோட கனவு இல்லத்துக்கு எந்த அளவு செலவு பண்ணியிருப்பாரு. ஒரு ஒரு இடத்துலயோ பங்களாக்களை வாங்கி குவிக்கணும் அப்படின்ற அவரோட ஆசைக்காக எந்த அளவு ஓடி இருப்பார் அவர். அதை பற்றியும் சொல்கிறாங்க. ரொம்ப தூரம் நீங்கள் தேடி போக வேணாம். நம்ம சென்னை காணத்தூர் பகுதி இருக்குல்லங்க, அங்கே பீச்சை ஒட்டியே ஒரு பங்களா. இந்த பங்களாவை உருவாக்குறதுக்கு முழுக்க முழுக்க டிசைன் போட்டு கொடுத்த நபர் வேற யாரும் கிடையாது, நம்ம சுகேஷ் அவர்கள் தான். நல்ல விஷயம்தான், நம்ம வீட்டை நம்ம நினச்ச மாதிரி கட்டுறது. ஆனால் யார் வீட்டு காசில் கட்டுறோன்றதா ஒரு பெரிய விஷயம். அதுதான் இங்கே சிக்கலாக மாறி இருக்கு. அந்த பங்களாவில் முழுக்க முழுக்க இத்தாலியன் மார்பிள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அது பதிக்கப்பட்டிருக்கும். இந்த முன்னாடி சொன்ன பாருங்க ஒரு 16 கார்கள், அந்த கார்களோட ஒட்டுமொத்த நிறுத்துமிடமாக இருந்ததும் இந்த பங்களா தான். இந்த பங்களாக்குள்ளேயே மினி பார், மினி தியேட்டர் வேற, ஒரு ஆளுக்காக மட்டுமே பிரத்யேகமாக ஜிம் வேற உள்ள கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. விலை உயர்ந்த கட்டிலுங்க, அங்க மெத்தை, இது கூடவே பிரம்மாண்டமான சோஃபாவையும் நீங்க இது வரைக்கும் பார்த்துறாத அளவுக்கு நிறைய இன்ச்சஸை சேர்த்த மாதிரி மெகா டிவியவும் அந்த பங்களால உங்களால் பார்க்க முடியுமா. இது எல்லாத்த விடவும் அந்த பங்களா சார்ந்து இன்னொரு விஷயம் பிரத்யேகமாக வெளியே கசிஞ்சுது. அதாவது இந்த பங்களாக்குள்ள இருக்க லைட்டிங் அமைப்பு இருக்குல்லங்க, இந்த விளக்குகள், அது எப்பப்பெல்லாம் ஆன் பண்ணப்படுதோ அப்பப்பெல்லாம் ஒட்டுமொத்த பங்களாவும் கோல்டு நிறத்துல மின்னுற மாதிரி இருக்குமா. அந்தளவு பார்த்து பார்த்து தான் இந்த பங்களாவை அவர் செதுக்கி இருக்காராம். நமக்களே குற்றப்பத்திரிகையில சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் எல்லாமே நான் சொன்னது கம்மி தான். இன்னும் மொத்தமாக எல்லாமே வெளியே வந்துச்சுன்னா யார் யார் வாயடிச்சு போக போகிறோம்னு தெரியல, பார்க்கலாம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, மனுஷன் நல்லா வாழ்ந்திருக்காரு. வயித்தெரிச்சலெல்லாம் சத்தியமாக சொல்லலை, வாழ்ந்திருக்காரு நல்லா. நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த பணத்தில் ஒரு வாழ்க்கையை இது போல் வாழ்ந்தோன்னா அதை விட பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது.
ஆனால் முறைகேடாக சம்பாதிச்சு அந்த பணத்தில் நீங்கள் சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரி வாழ்ந்தாலும் அது தவறு தான். அதனால தான் இந்த வழக்கு இப்போ விஸ்வரூபம் எடுத்து நிற்கிது. ஆனால் எவ்வளோ பெரிய விஐபிகள் இதுக்கப்புறம் மாட்ட போகிறாங்கன்னு தெரியல, அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஜாக்குலின் ஃபெர்னாண்டஸோட நிலமை பாவம், பரிதாபம். என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டுருச்சு. லுக் அவுட் நோட்டீஸ்னால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அவ்வளோ சீக்கிரம் போயிடவே முடியாது, அனுமதி உரிய வகையில் வாங்கணும். இவங்கள தேடப்படுற நபராகவும் அறிவிக்கப்படுவாங்க, அதுக்கெல்லாம் அவங்க தயாராக இருக்கணும். இவ்வளோ பிரச்சனைகளை இவங்க சந்திச்சாங்க. இது எல்லாம் தாண்டி இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, jacqueline fernandez ஏர்போர்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. இது போல் துபாயில் ஒரு ஈவெண்ட் இருக்குது, நான் அதில் கலந்துக்கணும், அதனால் போகிறேன் அப்படின்ட்டு இவங்க ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி போயிருக்காங்க. ஆனால் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டதுக்கப்புறம் அவங்க பதவியில், உயர் பதவியில் இருக்கிறவங்க இருந்தாலும் ஒரே விதி தானே, இவங்கள அனுமதிக்கலை. விமானத்தில் ஏறுறதுக்கு ஏர்போர்ட்டில் இவங்களை அனுமதிக்கவே இல்லை. அங்கே ஆஃபீஸர்ஸ் வராங்க, இவங்களை பிடிக்கிறாங்க, விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த விசாரணை முடிவில் தெரிஞ்சிடும் ஜாக்லின் ஃபெர்னாண்டஸ்க்கும் இந்த குறிப்பிட்ட வழக்குக்கும் எந்த அளவு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கேஸ் சார்ந்த ஒவ்வொரு அப்டேட்டையும் உங்களுக்கு வழங்க காத்திருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.